என்ன செய்கிறாங்க? பூ பறிக்கிறியோ?
ஆமாங்க, இந்த ரோஸு செடி வச்சோம்ல, இது பார்த்தீங்கன்னா மூணாவது தடவை பூக்குதுங்க. ஆனால் நிறையா மொக்கு வைக்கிது. நல்லா அழகா இருக்கு பார்க்கவே. இல்லை ஒரு பூவை கட் பண்ணி
வெள்ளை ரோஜா சூப்பராக இருக்கும். ம்.
எப்படி இருக்கு பாருங்க. இது ஆனால் நிறையா பூத்துட்டுதுங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை பூத்துதா, அதெல்லாம் சாமிக்கு கட் பண்ணி வச்சாச்சு. இதில் பாருங்க, இப்போ இதில் இன்னும் பூவு இருக்கு, பூவும் இருக்கு. இதை ஒன்று நம்ம தலையில வச்சுப்போம் இன்னைக்கு. எங்க என்னங்க குழம்பு வைக்கிறது? காலைல மீன் வாங்கியிருக்கலாங்க. நான் வந்து மழை பெய்யவும் கொஞ்சம் சோம்பேறி பட்டுட்டான். மீன் வேணான்னுட்டேன்னா மீன் குழம்பாவது வச்சிருக்கலாம். அப்போ என்ன குழம்பு வைக்கிறது?
சரி, முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன், முட்டை குழம்பு வை.
முட்டையா இப்போ கையோட வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அதே வண்டி பிடிக்கல வச்சுருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வண்டியில் தான் இருந்துச்சு, அதான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆனால் பொறிக்கான்ட்டு சொல்லிட்டு தான் முட்டையை வாங்கிட்டு வந்துட்டீங்களா? சரி, முட்டை குழம்பு வச்சிடவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பொரிக்க வேணாம், முட்டை குழம்பு வச்சு. ம்
அது நல்ல ஐடியா தான். செஞ்சிருவோமா?
ம் ம்
செஞ்சிருவோம். முட்டைய வேக வச்சிடுறேன். நல்ல மழைங்க, தண்ணி பூரா சார உள்ள காலையில அடிச்சு எங்க பார்த்தாலும் நனைஞ்சிட்டு. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு. அந்த மழை நீங்க எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, மழை பெஞ்சா நனையுமா நனையுமான்னு. ஆனா வந்து சாதாரணமா பெஞ்சா நனையல, நல்லா சாரெல்லாம் அடிக்கும் போது ஃபுல்லா நனைஞ்சிடுச்சு. இப்ப அடுப்பையே நான் கீழே தான் தூக்கி வச்சேன். இப்பதான் தூக்கி மேலே தொடச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஏங்க நேரத்தோட போயிட்டு வாங்க, மானை இருட்டிட்டு இருக்கு பாருங்க.
ம்.
அடுத்த மழை வரப்போகுது. வரும்போது பால் வாங்கிட்டு வந்துருங்க.
வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
பால் வாங்கிட்டு வந்துருங்க. காக்காக்கு ஏதாவது வச்சிங்களா?
வச்சாச்சு, பண்ணு வச்சுட்டேன் நான்.
பண்ணி வச்சிட்டீங்களா? எல்லாம் கராரு கராருன்னு கத்திக்கிட்டு கிடக்கு.
ம் ம்
சரி, நேரத்தோட போயிட்டு வாங்க.
ம்.
இப்போ முட்டை குழம்பு செய்யறதுக்குங்க ஒரு 5 முட்டையை வந்து வேக வச்சுட்டாங்க. நல்லா இந்த மழைக்கு கொஞ்சம் முட்டை குழம்பு நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. அதாவது நல்ல மழை கொஞ்சம் லைட்டாக பெஞ்சிச்சு. காத்தால பார்த்தீங்கன்னா அடி பிச்சு உதறிட்டு மழை. அந்த மழையில் இந்த ஷெட்டு எல்லாம் அந்த ஓப்பன் கிச்சன் அத்தனையும் எல்லாம் நனைஞ்சிடுச்சு. இந்த பக்கம் பாதி தண்ணி, அந்த பக்கம் பாதி தண்ணி, ஃபுல்லாக நனைஞ்சிடுச்சு. சரி இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும்னுட்டு நானும் காலையில் உள்ளே இருக்கிற கிச்சனில் இட்லியை சுட்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நான் மீன் குழம்பு வைக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா மழை பெய்யும், எனக்கு மழையிலலாம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அது ஒரு மாதிரி இருக்குங்க. அது கழுவணும் போகணும், அது மழையில் நமக்கு அது பிடிக்காது. சரி அப்படியே பார்ப்போம் ஏதாவது குழம்பு வைப்போன்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரங்க முட்டை வாங்கிட்டு வந்தாங்களா. சரி முட்டை பொரிப்போன்னு பார்த்தா ரசம் வச்சு முட்டை பொரிச்சிருவோம், அப்புறம் முட்டை குழம்பாவே வச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்னுட்டு அதுதாங்க இன்னைக்கு செய்ய போகிறேன்.
அடுத்த மழையும் வந்துட்டு பாருங்க. காலைல இருட்டிக்கிட்டு வந்துட்டு பாருங்க. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி 3ங்க. ஆனா இருட்டிக்கிட்டு கரு கருன்னு இருட்டிக்கிட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு. இதுக்குள்ள நான் சமைச்சிடணும், அதிகமா பெய்யறதுக்குள்ள. காற்று அடிக்குது, சாரல் வேற. பார்ப்போம். கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ இது பார்த்தீங்கன்னா மசாலா பொருள் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், வரமல்லி, சோம்பு 1 ஸ்பூன். நம்ம காரத்துக்கு மிளகாய் எத்தனை சேர்த்துக்கிறீங்களோ அத்தனை சேர்த்துக்குங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதை அப்படியே நம்ம வறுத்துற வேண்டியதான். நல்லா இது கொஞ்சம் வறுபடணுங்க. அது வறுபடும் போதே நம்ம வந்து இதுல பட்டை, நட்சத்திர சோம்பு, கிராம்பு, ஒரு ஏலக்காய், கல்பாசிங்க, இதை அப்படியே சேர்த்து இதையும் வறுத்துடணும். பார்த்தீங்களா நல்லா மழை பெய்யுது பாருங்க. இதுல காரம் வந்து அடிக்குது பாருங்க. அடுப்பா அடைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா காரம் அடிக்க ஆரம்பிச்சுட்டு உள்ள இருக்கிற கிச்சன்ல தான் போய் சமையல் செய்ய போறேன். நல்லா வறுபட்டு வாசனை நல்லா வருது பாருங்க. இப்ப இதுல வந்து நல்லா கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்துடணும். மஞ்சத்தூள். இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சு செய்யும் போது நல்லா இருக்குங்க அந்த முட்டை குழம்பு. இப்போ இதை நம்ம வந்து ஆற வச்சு மிக்சியில நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இப்போ வேக வச்ச முட்டையை நல்லா தோலை உரிச்சிட்டு இதை வந்து நீங்கள் கத்தியால் கூட அப்படியே கீறிக்கிங்க. அப்போ தான் நல்லா அந்த மசாலா நல்லா இறங்கும். இதில் நீங்கள் வந்து கத்தியால் கூட, இது மாதிரி இல்லாதவங்க கத்தியால் கூட கட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு வானல் சூடானதும் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு. இப்போ முட்டையை இதில் சேர்த்துருவோம். அதே வானலே நம்ம எண்ணெயை சேர்த்துருவோம். இல்லை கொஞ்சமாக சோம்பு போட்டுக்குங்க. நல்லா பொரிய விட்டு வெங்காயம், நான் ஒரு 2 வெங்காயத்தை எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை போகணுங்க, வதங்கணும். தக்காளி வேணாலும் நீங்கள் அரைச்சி கூட சேர்க்கலாம், இல்லைன்னா பொடிசாக கட் பண்ணி சேர்க்கலாம். என்ன இடம் மாறி இருக்குன்னு பாக்குறீங்களா? அங்க ஓப்பன் கிச்சன்ல செஞ்சுட்டு இருந்தாமா மழை வந்துட்டு திடுதுப்புன்னு தான் மழை வந்துட்டு பார்த்துருப்பீங்க. எல்லாம் சாரல் அடிச்சிச்சு. எங்க பார்த்தாலும் அடுப்பு சாரல் அடிச்சிச்சு. சரின்னு தூக்கிட்டு உள்ள வந்துட்டாங்க. அது நல்லா எல்லாம் வதங்கிட்டுங்க, சூப்பரா வதங்கிட்டுது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா அதை சேர்த்துருவோம். இது வதக்கினதுங்கிறதுனால ரொம்பலாம் நம்ம வந்து இதை வதக்கி கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா வறுத்து தானே நம்ம அரைச்சிருக்கோம். அதனால பச்சை வாசனைலாம் இருக்காது. அம்மா குழம்பு மிளகாத்தூளுங்க. நம்ம எப்போதும் குழம்பு வைக்குவோம் பாருங்க, அந்த மிளகாத்தூள் அது வந்து ஒரு சின்ன ஸ்பூனால நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது என்னவோ தெரியல, அந்த மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சாதான் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு வேணான்னா அதை இது பண்ணிடுங்க. ஆனால் காரம்லாம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. ஏன்னா நம்ம மிளகாவும் நான் வந்து கம்மி பண்ணி தான் சேர்த்துருக்கேன்.
ஏன்னா தக்காளிலாம் சேர்த்துருக்கோமா, அதோட புளிப்பு தன்மையும் இருக்கும், காரம் அப்படிலாம் இருக்காது. நம்ம உப்பு சேர்த்துக்கணுங்க. இப்போ இதில் நம்ம வந்து முட்டையை சேர்த்துறோம். முட்டையை போட்டு நல்லா கொதி வந்துட்டு பாருங்க. இந்த அளவுக்கு கூட குழம்பு நமக்கு போகிறோம். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றது இந்த அளவுக்கு தான் இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்கு பாருங்க. மல்லி. இது போல் நீங்களும் ஒரு டைம் முட்டை குழம்பு வச்சு சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் சூடான சோறோட தாங்க சாப்பிட போகிறேன். எப்படி இப்போ முட்டை குழம்பு வச்சாச்சுங்க. ஓப்பன் கிச்சனில் வைக்க ஆரம்பிச்சு உள்ள வீட்டுக்குள்ளே இருக்கிற கிச்சனுக்கு வந்து முடிச்சாச்சுங்க முட்டை குழம்பு. மழை பெய்யலன்னா அங்கே செய்யலாம். மழை பெய்ஞ்சா கொஞ்சம் சாரல் அடிக்க தான் செய்யுது, பரவாயில்ல. வெய்ய அடிக்கும் போது செஞ்சுப்போம், மழை நாளில் உள்ளே செஞ்சுப்போம். அவ்வளோதாங்க. இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.